பாராளுமன்றத்துல ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம் இந்த முழக்கங்கள் பற்றி ஒரு விவாதம் எழுந்தது. அப்ப இன்னைக்கு பேசும்போது மாநிலங்களவை உறுப்பினரான திரு திருச்சி சிவா அவர்கள் வந்து ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற முழக்கத்தை ஏற்படுத்திய தமிழகத்தைச் சேர்ந்த செண்பகராமன் செண்பகராமன் பெயரை அடுத்த ஐஎன்எஸ் கப்பலுக்கு சூட்டுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற முழக்கம் திரு செண்பகராமன் பிள்ளை அவர்களால் உருவாக்கப்பட்டது. இதுக்கு வந்து ஹைதராபாத்தை சேர்ந்த ஒருத்தரோட பேரும் சொல்லுவாங்க. நம்ம அதை தெளிவா பார்ப்போம். ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற முழக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல செண்பகராமன் பிள்ளை அவர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த ஜெய்ஹிந்த் அப்படின்னா இந்தியாவிற்கு வெற்றி அப்படிங்கிற பொருள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல செண்பகராமன் பிள்ளை உருவாக்கினார். அதுக்கப்புறம் ஹைதராபாத்தை சேர்ந்த ஜைனுலீன் அப் ஜைனுல் அபிதீன் ஹசன் அப்படிங்கிறவர் இந்த ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற முழக்கத்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள்கிட்ட பரிந்துரைத்ததாகவும், அதன் பிற்பாடு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்திய தேசிய இராணுவத்திற்கு இந்த ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற முழக்கத்தை தொடர்ந்து பயன்படுத்தி அதை பிரபலப்படுத்தினதாகவும் ஒரு கதை உண்டு. இதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வியன்னால ஒரு மாநாடு நடக்கு. அங்க செண்பகராமன் பிள்ளையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் போயிருக்கிறாங்க. அங்க இந்த ஜெய்ஹிந்த் முழக்கம் பற்றி பேசப்பட்டதா ஒரு குறிப்பு இருக்கு. இதை தாண்டி கப்பலுக்கு ஏன் ஒரு பேர் வைக்கணும்னு சொன்னாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல முதல் உலகப் போர் நடந்துட்டு இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு எஸ் எம் எஸ் எம்டன் அப்படிங்கிற கப்பல்ல இருந்துகிட்டு செண்பகராமன் பிள்ளை வந்து சென்னையில இருக்கிற ஆங்கிலேயருக்கு சொந்தமான இரு பெரிய எண்ணெய் கிடங்குகளின் மீதும் சென்னை துறைமுகத்தின் மீதும் புனித சார்ஜ் கோட்டையின் மீதும் திரிகோணமலை துறைமுகத்தின் மீதும் தாக்குதல் நடத்தினார், வெடிகுண்டு தாக்குதல். அதனாலதான் புதுசா வரக்கூடிய கப்பலுக்கு இவர் பேர் வைக்கணும் அப்படின்னு பரிந்துரையும் கொடுத்திருக்கிறாங்க. KalaQ Academy யோட G S batch one eight nine nine, Tamil batch one triple three course purchase பண்ணதுக்கு முன்னாடி கூப்பன் கோடு.